இந்த வீடியோவில் லோ பட்ஜெட்டில் 2 ஏக்கர் 30 சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். தார் ரோட்டில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் மேற்கிலிருந்து கிழக்காக இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஆடு மாடு கோழி பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடங்க இது. இந்த இடத்துல எந்த விதமான உயர்மின் அழுத்த ஒயர்களும் போகலைங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் லோ பட்ஜெட்டில் இருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் உங்களுக்கு தகுந்த மாதிரி இடங்களை இவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. மினிமமாக 1 ஏக்கரில் இருந்து மேக்ஸிமம் வரைக்கும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்கள் விற்பனைக்கு இவர்கிட்ட இருக்குங்க. தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சியில் மணியாச்சி டு பசுவந்தனை ரோட்டில் இருக்கக்கூடிய வாஞ்சி நகரில் ஏகேஎம் காம்ப்ளெக்ஸில் ஷாரா லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. நீங்கள் டைரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடங்களை இவர் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் கயத்தார் தாலுக்காவில் கடம்பூர் சார்பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கிராமத்துக்கு நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக 2 ஏக்கர் 30 சென்ட் இருக்குது. இது விவசாய நிலங்க. நாயக்கர் சொத்து. ஒரே ஒரு கையெழுத்து தாங்க இருக்குது. இந்த இடத்துல 30க்கு 25 சைஸில் ஒரு கிணறு இருக்குது. மின்சாரம் அமைக்க ஏதுவாக மின்கம்பம் இடத்திற்கு நியர்லியே இருக்குங்க. ஊருக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றிருக்குங்க. தண்ணீர் வளத்திற்கு இங்கே குறை எதுவுமே இருக்காதுங்க. தண்ணீர் வளத்தோடு இருக்கக்கூடிய இடங்க இது. எந்தவித உயர்மின் அழுத்த ஒயர்களும் இந்த இடத்துல போகலைங்க. ஆடு மாடு கோழி பண்ணை வைப்பதற்கு அருமையான இடங்க இது. உளுந்து விதைத்து அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. உழவு பணியும் இடத்தை சர்வே பண்ணும் பணியும் இடத்தின் உரிமையாளரே செஞ்சு கொடுத்துருவாங்க. தார் ரோட்டில் இருந்து 500 மீட்டர் தொலைவில் மேற்கிலிருந்து கிழக்கா செல்லும் மங்கம்மாள் சாலையின் வடக்கு பக்கமாக கிழக்கு மேற்கா இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த விலை பார்த்திங்கன்னா 25 லட்சம். விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.